Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ravaupma எப்படி உதிரி உதிரியாக பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு ரவையை வறுத்துக்கிடலாம். இப்போ ரோஸ்டட் ரவான்னு கவரில் நம்ம போட்டிருந்தாலும் நம்ம கொஞ்சம் வறுத்துட்டு செஞ்சால் தான் நமக்கு வந்து பதம் கரெக்டாக வரும். ஸோ நல்லா வறுத்துக்கலாம். நம்ம கையை வச்சு பார்க்கும்போது நல்லா சூடாக இருக்கணும். லைட்டாக மா வாசனை வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இனி பாத்திரம் நல்லா ஹீட் ஆனதும் ஆயில் சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்குறேன். இது கூட ஒரு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம், அல்லது உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். நான் எனக்கு உடச்ச துளி உளுந்து எடுத்துருக்கிறேன். இது நல்லா நமக்கு ரோஸ்ட் ஆகிருக்கும் போது உப்புமாவோடு சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். லைட்டாக அது வறுபட்டதும் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வத்தல் மட்டும் சேர்த்துக்கிறேன். நான் ஒரே ஒருத்தங்களுக்கு மட்டும் தான் பண்ணுறேன், அதனால் ஒரு வத்தல் நான் சேர்த்துருக்கிறேன். மிளகா கூட சேர்த்துக்கலாம், அதோட வத்தல் ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கருவேப்பில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பொன்னிறமாக வெங்காயம்லாம் வதங்கணும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மட்டும் இப்போ உப்பு சேர்த்துருக்கிறேன். லாஸ்ட்டு நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கும்போது அப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு தேவைன்னா சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி அளவு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு கப் ரவை எடுத்தோம்னா ஒன்றே கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுனா நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வரும். ரவை கண்டிப்பாக வறுத்துருக்கணும். நம்ம ரெண்டு கப் ஊற்றினோம் அப்படின்னா நல்லா குலைவாக கேசரி அந்த பதத்துக்கு நமக்கு ravaupma கிடைக்கும். நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கப்புறம் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரவையெல்லாம் நம்ம சேர்த்து கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிடணும். கட்டி கட்டியாக ஆயிரும் இல்லைன்னா. எல்லா ரவைகளும் உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் தண்ணியெலாம் நல்லா வற்றுனதும் ஒவ்வொன்றா உதிரி உதிரியாக வர்றதுக்கு நல்லா நம்ம கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா உள்ளே இழுத்துட்டு இனி நமக்கு உதிரி உதிரியாக வர்றதுக்காக இதை மாதிரி ஒவ்வொன்றா நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் க்ளோஸ் பண்ணி வச்சா போதும். ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம். இது நான்ஸ்டிக்னால அடி பிடிக்காது. வேறு பாத்திரத்தில் நம்ம க்ளோஸ் பண்ணி ரொம்ப நேரம் வச்சுட்டோம்னா கீழே அடி பிடிக்கும். அவ்வளோதான். எடுத்து நல்லா உதுத்து விட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பராக உதிர்ந்து ரெடியாக இருக்கும். உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.